3 போதை பொறியாளர்களால் கடலுக்கு வாரி கொடுக்கப்பட்ட மஹேந்திரா கார் இதுதான்.
பல இரும்பு சாமான் ஈயம் பித்தாளுக்கு பேர் சம்பளம்.
சென்னையில் இருந்து கிழக்கு கடற்கரை சாலை வழியாக கூகுள் மேப் வழிகாட்டலில் 3 மென்பொறியாளர்கள் தங்கள் தோழியுடன் காரில் சிதம்பரத்திற்கு புறப்பட்டனர். இரவு நேரத்தில் வழியில் மது அருந்தியபடியே வந்ததால் இடையிடையே காரில் இருந்தபடியே கடலை ரசித்துக் கொண்டே கடலூர் வந்து சேர்ந்ததாக கூறப்படுகிறது. காரை ஓட்டி வந்தவர் சாலையில் செல்வதற்கு பதிலாக கடற்கரை வழியாக சென்றால் சீக்கிரம் சிதம்பரம் செல்லலாம் என்று மது கொடுத்த பூஸ்டால் யோசனை கூறியுள்ளார். கடற்கரை மணலில் கார் டயர் சிக்கிக்கொள்ளும் என்று உடன் இருந்த தோழி எச்சரித்ததாக கூறப்படுகிறது. சொல் பேச்சு கேட்காத அவரோ தனது கார் 4x4 மணலிலும் தண்ணீரிலும் சும்மா ஜெட் மாதிரி போகும் என்று கடலூர் சொத்திக்குப்பம் வழியாக கடற்கரை மணலில் காரை இறக்கி ஓட்டியதாக கூறப்படுகிறது. உடன் இருந்த நண்பர்களின் உற்சாக கூச்சலால் சினிமாக்களில் வருவது போல கரைக்கு வந்து செல்லும் அலையின் மீது காரை வேகமாக ஓட்டிச் சென்றதாக கூறப்படுகிறது. அடுத்த சில நிமிடங்களில் ராட்சத அலையில் சிக்கியதால் கார் கடற்கரை மணலில் புதைந்துள்ளது. காருக்குள் இருந்த 3 பொறியாளர்களும் அவரது தோழியும் காரை விட்டு இறங்கி உதவி கேட்டு கூச்சலிட்டிருக்கிறார்கள். காரை ஓட்டி வந்த இளைஞரோ போதையில் படுத்து விட்டதாக கூறப்படுகிறது. கடற்கரையில் படகுகளை கரைக்கு இழுத்து வருவதற்காக பயன்படுத்தப்படும் டிராக்டர் மூலம் கடலுக்குள் சிக்கிய காரை இழுத்து வெளியே கொண்டுவர மீனவர்கள் முயன்றனர். அதிகாலை 3 மணியில் இருந்து நீண்ட நேரமாக போராடி ஒரு வழியாக காலையில் கயிற்றை கட்டி டிராக்டர் மூலம் காரை வெளியே இழுத்து கொண்டு வந்தனர். அதற்குள்ளாக பொறியாளரின் உறவினர் ஒருவர் வந்து அவர்கள் 4 பேரையும் அழைத்துச் சென்றதோடு பழுதான அந்த மகேந்திரா காரையும் சர்வீஸ் சென்டருக்கு இழுத்துச் சென்று விட்டதாக மீனவர்கள் தெரிவித்தனர். பாலிமர் செய்திகளுக்காக கடலூர் செய்தியாளர் லெஸ்ஸி ராஜா மற்றும் வேல்ராஜ்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.